ஹாய் யூடியூபர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. உங்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ண ஒரு நாள்ல எவ்வளவு இம்ப்ரெஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். உங்களோட வீடியோ ஏன் views வந்து அப்படியே ஸ்டாப் ஆகுது? ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டேன், அந்த வீடியோ இன்னும் இரநூத்தம்பது வியூஸை கூட தாண்டலை. இதுக்கு என்ன காரணம்? நம்ம இது வரைக்கும் ஒன்லி வீடியோவோட views மட்டும் செக் பண்ணிட்டு இருந்தா அது ரொம்பவே தவறானது. நம்மளோட வீடியோ ஸ்டாப் ஆகுறதுக்கு என்ன ரீசன், ஏன் ஸ்டாப் ஆகுது, நம்மளோட வீடியோவே ஃப்ரீஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி எங்க செக் பண்ணணும், அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் பீப்புள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளும் சீக்கிரமா டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன். சீக்கிரமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூவா பாருங்க. இப்போ நம்மளோட வீடியோ ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்றேன் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் நார்மலா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு எவ்வளவு views போயிருக்கு. இப்போ என்னோட வீடியோ நான் அப்லோட் பண்ண டைம்ல இருந்து ஒரு நாள் கழிச்சு நான் பார்க்குறேன் அப்படின்னா நூற்றம்பது views போயிருக்கு. ரெண்டாவது நாள் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா இரநூறு views போயிருக்கு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், என் வீடியோ நல்லா இருக்குது ஆனா இரநூறு வியூஸோட என்னோட வீடியோ ஸ்டாப் ஆயிருது, இது ஏன் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப தவறான மெத்தடு. நீங்க எங்க உங்களோட வீடியோவோட views வந்து செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒய்டி ஸ்டூடியோ நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சைடில் உங்களுக்கு பிக்சரும் நான் ஆட் பண்ணி காட்டுறேன். உங்களோட ஒய்டி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது நம்மளோட பட்டாளத்தான் மனைவி சேனல், அதாவது நம்மளோட vlog channel. பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் அங்கேயும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு இந்த பட்டாளத்தான் மனைவிக்கு ரொம்பவே தேவை. இந்த சேனலை நான் உங்களுக்கு அனலிட்டிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுல அனலிட்டிக் அப்படிங்கிற ஆப்ஷன்ல ஓவர் வியூ அப்படின்னு இருக்கு. அதுல நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரோம். ஸ்க்ரோல் பண்ணும்போது ரியல் டைம்னு இருக்கும். இந்த ரியல் டைம் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உங்களோட வீடியோ எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு, மக்களோட பார்வைக்கு மூவ் ஆன் ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய இடம். இங்க தான் நீங்க ஆக்சுவலி உங்களோட வீடியோவோட views check பண்ணணும். நார்மலா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அதுல நான் நாற்பது views ஐம்பது views வந்திருக்கு, ஓகே என்னோட வீடியோ ஓடலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரொம்பவே தவறானது. இந்த மாதிரி ரியல் டைம்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் நீங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுல சம் லிஸ்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து வரும். அந்த லிஸ்ட் ஆஃப் வீடியோஸ்ல எத்தனை வீடியோ உங்களோட வீடியோ வந்து இப்போ மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதாவது கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எவ்வளோ வீடியோஸ் வந்து மூவ் ஆன்ல இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ரியல் டைம்ல உங்களுக்கு எவ்வளோ வியூ views போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கவுண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ நான் எடுத்து கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, views கொடுத்துருக்காங்க. அதாவது இம்ப்ரெஷன் ஒன்பது புள்ளி அஞ்சு ஒன்பது புள்ளி அஞ்சு கே பீப்புளுக்கு என்னோட வீடியோவை யூடியூப் வந்து கொண்டு போய் கொடுத்துருக்கு. அதுல ஒன்று புள்ளி மூணு பே கே வியூவர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. அதாவது என்னோட சிடிஆர் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். அதாவது இந்த சிடிஆர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்மளோட தம்ப்நெயிலை மட்டும்தான் குறிக்குது. கிளிக் த்ரூ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட தம்ப்நெயில் பிடிச்சி போய் கிளிக் பண்ண வைக்கிறோம்ல, அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்மளோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா தம்ப்நெயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், தம்ப்நெயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் தம்ப்நெயில் இம்பார்ட்டண்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு சூப்பரான தம்ப்நெயில் அப்படின்னா சிக்ஸ் பர்சன்டேஜுக்கு மேலே உங்களோட பர்சன்டேஜ் இருக்கணும் சிடிஆர்ல. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களோட ஒவ்வொரு வீடியோக்கும் எத்தனை பர்சன்டேஜ் கிளிக் த்ரூ ரேட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சிக்ஸ் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப குட்டான தம்ப்நெயில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து வாங்க அந்த வீடியோவில் மக்கள் எவ்வளோ நேரம் பார்த்துருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த என்கேஜ்மெண்ட் ஆப்ஷனில் கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம மக்களை பிடிச்சி உள்ளே வர வைக்கமோ அதே அளவு ஆடியன்ஸை நம்மளோட வீடியோ ஃபுல்லாக பார்க்க வைக்கணும். அந்த மாதிரி உங்களோட வீடியோவை நீங்கள் மேக் பண்ணுங்கள். ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோவுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் இனிமேல் நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவில் எந்தெந்த மாதிரி எல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், எந்தெந்த இடத்துலலாம் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சு உங்களோட கேட்டகரியில் சூப்பரான வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வந்து நம்மளோட வீடியோவோட வியூஸ் வந்து ஸ்டாப் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய இடம். இப்போ வரைக்கும் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம்ல லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் என்ன விஷயம் நிறைய பீப்புளுக்கு நம்மளோட வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். லைக் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரீசன் இருக்கு உங்களோட வீடியோ ஸ்டாப் ஆகிறதுக்கு. ஸ்டாப் ஆனதுக்கு ரீசன் மக்கள் மட்டும் கிடையாது, நீங்க மட்டும் கிடையாது, இந்த யூடியூப் தான். யூடியூப் நமக்கு என்னென்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்றேன். வீடியோ வேணும் கண்டினியூஸாக இந்த ஸ்டாப் ஆகிறதுக்கான ரீசன் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எனது உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.